கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ஒரு ஆட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசி வந்து சரியாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். கார்த்தி வந்து வேதனையோடு இருக்காங்க. கார்த்தி வந்து அபிராமி அம்மாவை பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து என்ன ஆச்சு கார்த்தி, தீபா எங்கே இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே அவங்க எதுவுமே சொல்ல முடியாமல் தர்ம சங்கடத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல கார்த்தி. அப்பன்னு பார்த்து வெள்ளை கலர் கோட் போட்டவங்க அப்படியே வராங்க. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. ஏன் என்ன ஆச்சு? அவங்க ஒரே ஒரு வார்த்தையை மட்டும்தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது தீபா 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 மட்டும்தான். அவங்களுக்கு எதுவும் ஆகாதில்ல, நாங்கள் எல்லாரையும் வந்து பத்திரமா வந்து வீட்டுக்கு வந்து அனுப்பிச்சி வைக்கணும் தான் நாங்கள் ஆசைப்பட்றோம். ஆனால் இந்த விஷயத்தில் இது மாதிரிலாம் நடக்குமான்னு பார்த்தா எனக்கே சரியாக தெரியல. அவங்களுக்கு தேவை நாங்கள் கிடையாது, தீபா தான். தீபா எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே எதுவும் சொல்ல முடியாமல் நிற்கிறாங்க. உங்கள் சூழ்நிலையை பார்த்தா ஏதோ சொல்ல முடியாத விஷயம் வந்து உங்கள் குடும்பத்தில் நடந்திருக்குன்னு நல்லாவே தெரியுது. அவங்க எங்கே இருந்தாலும் சரி, இல்லை சண்டை போட்டு போயிருந்தாலும், இல்லை என்ன பிரச்சனையாக இருந்தாலும் தீபா வந்தால் மட்டும்தான் இவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து ஆனந்து, அருண், மைதிலி, மீனாட்சி நாலு பேர் வந்து கார்த்தி வந்து கார்னர் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அபிராமி அம்மா வந்து நல்லபடியாக வந்து வீட்டுக்கு வரணும்னா தீபா எங்கே இருக்காங்க, நீங்கள் சொல்லவே இல்லையே, சரவணனை பார்க்க போனேன், இன்னொன்று ரியாக்கு என்ன ஆச்சு, ரம்யாக்கு என்ன ஆச்சு, அங்கே நீ தீபாவை பார்த்தியா, என்ன பிரச்சனை, நீ எதுவுமே சொல்லாமல் இருக்கியே அப்படின்னு சொல்லும்போது எதுவுமே பேசாமல் தான் கார்த்தி வந்து இருக்காங்க. எப்படி கார்த்தியால் பேச முடியுங்கிற மாதிரி தான் ஐஸ்வர்யா வந்து கேவலமாக மனசில் நினைக்கிற மாதிரி காட்டுறாங்க. கார்த்தி சொல்லு கார்த்தி அப்படின்னு அருணும் ஆனந்தும் வந்து கண்டிப்போட கேட்குறாங்க கார்த்திக்கிட்ட. சில வார்த்தைக்கெல்லாம் முடிவே இல்லை, நான் சொன்னாலும் உங்களுக்கு புரியாது, தீபா வந்துடுவாங்க. என்ன தம்பி இப்போ தீபாவோட அம்மா அப்பா, அதாவது எங்கள் அத்தையும் மாமாவும் வந்து கோயிலுக்கு வந்து போயிருக்காங்கன்னு மைதிலி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. அவங்ககிட்டயாவது நீங்கள் சொல்லுவீங்களா மாட்டீங்களா? உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு, என்ன விஷயம்னு கேட்டால் சொல்ல மாட்டேங்கிறீங்க. நீங்கள் கூப்பிட்டு தீபா வரலையா? தீபாவை நீங்கள் பார்த்தீங்களா இல்லையா? தீபாவுக்கு என்னதான் ஆச்சு சொல்லுங்கங்கிற மாதிரி சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் வந்து கேட்குறாங்க. அருணாச்சலமும் கேட்குறாங்க, ஏன்பா எதுவுமே சொல்ல மாட்டேங்கிற அப்படின்னு சொன்னோன்னே எப்படி இந்த விஷயத்தெல்லாம் சொல்ல முடியும், அவங்க வந்துருவாங்கன்னா வந்துருவாங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு சோகமாக வந்து சேரில் வந்து உட்காடுறாங்க. உட்காந்தோன்னு அந்த மோதிரத்தை பார்த்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து சரவணன் அதிகாரி இருக்காங்களே, அவங்க வந்து இன்னொருத்தவங்கள்ட்ட வந்து பேசுகிறாங்க. யாரோ ரெண்டு பேர் வந்து கீழே இறங்கி தேடி பார்த்துட்டு திருப்பி மேலே ஏறி வந்துடுறாங்க. சார் இந்த ரெண்டு புடவை வந்து கண்டுபிடிச்சிருக்கோம் சார் அப்படின்னு சொல்லி தீபாவோட புடவையும் ரம்யாவோட புடவையும் அந்த இடத்துல வந்து கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே அவங்கள பார்த்தியா? இல்லைங்க அவங்கள பார்க்கல, மேபி இன்னும் கொஞ்சம் கீழே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. சார் அதுக்கு மேலேனா உங்களுக்கே விவரம் தெரிஞ்சிருக்கும், இனிமேட்லாம் நம்மளாலலாம் வந்து இறங்கலாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. கார்த்திகிட்ட எப்படா இந்த விஷயத்தை வந்து ஷேர் பண்ண முடியும், சொல்ல முடியாத விஷயமா இருக்கே அப்படின்னு சொல்லி பேரதிர்ச்சியாக பாட்டமாக வந்து இருக்காங்க.
ஊர் பக்கம் தீபாக்கு சூழ்நிலை சரியில்லை, சுற்றி என்னென்னமோ நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த பிரச்சனையெல்லாம் எப்படி தான் தீர்க்க போகிறோன்னு தெரிலன்னு சொல்லி கார்த்தி வந்து மோதிரத்தை பற்றி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, நீ எங்கே இருந்தாலும் நான் அனுப்பிச்சி வைக்கிற லொக்கேஷனுக்கு வான்னு சரண் வந்து சொல்கிறாங்க. சரண் வந்து சொன்ன அடுத்த நொடியே வந்து கார்த்தி வந்து அப்படியே வந்துக்கிட்டே இருக்காங்க. அப்போன்னு பார்த்து தீபாவோட புடவை இதுவா பார்த்து சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் தீபாவோட புடவை இதுதான் அப்படின்னு சொல்லும்போது கடைசியாக வந்து கார்த்தி வந்து காதல் வந்து சொன்னோன்னே தீபா வந்து ஓடி வந்து ஹக் பண்ணாங்களே, அப்போ என்ன புடவை கட்டியிருந்தாங்களோ அந்த புடவை தான் இது வச்சுருக்காங்க. இதை பார்த்தோன்னு வந்து தேம்பி தேம்பி அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க. கார்த்தி உங்களோட ஃபீலிங்ஸ் என்னால் புரிஞ்சிக்க முடியுது, இது எங்கேருந்து எடுத்தாங்கன்னு அப்படின்னு சொல்லி ஒரு ஈக்க வச்சு பேசிட்டு சொல்லி முடிச்சிடுறாங்க. எனக்கு தெரிஞ்சு அப்படின்னு சொல்லும்போது, சார் அவசரப்பட வேணாமே, தீபா எப்படி இருந்தாலும் வந்து வந்துடுவாங்க, இதை வச்சு நம்ம எந்த முடிவுக்கும் வர வேணான்னு கார்த்தி வந்து சூப்பராக வந்து பேசுகிறாங்க. அது உங்களோட நம்பிக்கை, அதில் நான் எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா தீபாங்கிறவங்க உங்களுக்கு வேண்டியப்பட்டவங்க இருப்பாங்க. ஆனால் அதுக்குன்னு உண்மையை என்ன சொல்லணுமோ என்ன நடக்குமோ அதானே கார்த்தி நாங்கள் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சார் நீங்கள் அவசரப்படாதீங்க, கண்டிப்பாக வந்து நீங்கள் தேடி பாருங்கள் சார் அப்படின்னு சொல்லும்போது, சரி கார்த்தி உங்களோட நம்பிக்கையை நான் எதுவும் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் கார் எடுத்துகிட்டு போகிறாங்க. பாவம் கார்த்திக் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது தான் சங்கர் வந்து உங்கள் அம்மா எப்படி இருக்காங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு தெரியல சார், தீபா வரணுங்கிற மாதிரி தான் எல்லாரும் ஆசைப்படுறாங்க, தீபா வந்தால் மட்டும்தான் எங்கள் அம்மாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். அடப்பாவமே அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் பிரச்சனையை எல்லாமே வந்து கூடிய சீக்கிரம் வந்து சரியாகணும் கார்த்தி, நான் அந்த கடவுள்கிட்ட வந்து வேண்டிக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் மாட்டுக்கும் கார் எடுத்துகிட்டு குடுக்குடுன்னு போக ஆரம்பிச்சிடுறாங்க. அபிராமி அம்மா கிட்ட நான் என்ன வார்த்தை சொல்ல முடியும், இப்போ ரம்யாவோட புடவையும் பார்த்தாச்சு, தீபாவோட புடவையும் பார்த்தாச்சு, அப்போ நான் ரெண்டு பேரும் என்னதான் ஆனாங்க ஒன்றுமே புரியலையேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அபிராமி அம்மா முன்னாடி வந்து நிற்கிறாங்க. ரொம்ப புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அம்மா என்னம்மா நீங்கள் வாம்மா, கூடிய சீக்கிரம் நீங்கள் வாம்மா அப்படின்னு சொல்லி ரொம்ப புலம்பிக்கிட்டு இருக்கிறப்ப அபிராமி அம்மா வந்து கண் முழிச்சிடுறாங்க. கார்த்தி எப்படிப்பா இருக்க அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. தீபாக்கு என்னப்பா ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது கார்த்தியால் எதுவுமே பேச முடியல. அப்படியே வந்து டக்குன்னு வந்து ஏஞ்சிடுறாங்க அந்த இடத்துல கார்த்தி. அம்மா உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்லம்மா, இப்போதாம்மா எனக்கு மனசுக்கு ஆறுதலாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. தீபா எங்கப்பா போனா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, தீபாவாம்மா அவ இங்கேதாம்மா இருக்கா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்படியாப்பா தீபாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, தீபாக்கெல்லாம் பிரச்சனையெல்லாம் ஆகுமா, அப்படியெல்லாம் நான் விட்டுருவேனா அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து பாசிட்டிவாக வந்து பேசுகிறாங்க. அப்போ தான் அவங்க அம்மாவுக்கு எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பேசுகிற மாதிரி காட்டுறாங்க நம்ம கார்த்தி. அப்போன்னு பார்த்து நம்ம அபிராமி அம்மா வந்து தீபாவை பார்த்தே ஆகணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ தீபாவை கூட்டிகிட்டு வாப்பா, தீபாவை கூட்டிகிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. நான் என்னத்தை சொல்கிறதுனே தெரியலேங்கிற மாதிரி வருத்தப்பட்டு போகிறப்ப இனிமேட்டு தான் ட்விஸ்ட்டு. அப்படியே வந்து வெளியில் வந்து வராங்க. வெளில வந்தோடனே ஐஸ்வர்யா மாட்டுக்கும் ஏதோ வந்து செல்ஃபோனில் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னடா அது, இந்த சுற்றுச்சூழல் எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை, அதுவும் இந்த குடும்பத்தில் அடிக்கடி நம்ம இங்கேயே இருக்கிற மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. கார்த்தியால் சில பல விஷயத்தெல்லாம் சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல. கார்த்தியை வம்பிழுத்து பார்த்துருக்கோமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு கார்த்தியை வந்து வம்புழுக்கலான்னு சொல்லி போய் இவங்களே வந்து வாலண்டரியாக வந்து ஐஸ்வர்யாவை வந்து சிக்கிற மாதிரி சூப்பராக காட்டியிருந்தாங்க. கார்த்திகிட்ட வந்து கேட்குறாங்க, கார்த்தி நீங்கள் வந்து எப்படி இருந்தாலும் சங்கரை வந்து பார்த்துருப்பீங்க, சங்கர் எதுவும் உங்கள்கிட்ட சொன்னாரா அப்படின்னு சொல்லும்போது இவங்க புத்திசாலித்தனமாக வந்து கேட்குறாங்களா இல்லாட்டி இவங்க எல்லாம் தெரிஞ்சு தெரியாத மாதிரி நடிக்கிறாங்களா, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல கார்த்தி. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இல்லை நீங்கள் எப்படி இருந்தாலும் வந்து ஏதாவது ஒரு க்ளூவாவது கொடுத்துருக்கணும், நீங்கள் எதை பற்றியும் பேசலை, சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா இல்லை சொன்னாங்கன்னா வருத்தப்படுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் எதை பற்றி கேட்குறீங்க? இல்லை தீபாவோட ஏதோ ஒரு சமாச்சாரம் உங்களுக்கு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருக்கு, அது சொன்னால் இங்கே இருக்கிற சுற்றி இருக்கிற எல்லாரும் வந்து பாட்டம்மாவாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லாமல் இருந்திருக்கணும், இல்லை நீங்கள் தீபாவை வந்து பார்க்காம இருந்திருக்கணும், கண்டுபிடிச்சாங்களா இல்லையா அதை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது இவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரியே பேசுகிறாங்களே, உங்கள் யூகத்துக்கெல்லாம் என்னால் பதில் சொல்ல முடியாது, பேசுனா ஒரு காரணம், பேசாமல் இருந்தால் அதை விட ஆயிரம் அர்த்தம் இருக்கும், உங்களுக்கு தெரியுமா? அதனால தான் கார்த்தி இதெல்லாம் கேட்குறேன், நான் கெஸ் பண்ணது கரெக்டாக இருந்தால் தீபாக்கு அப்படின்னு சொல்லி இக்க வச்சு பேசினோன்னே உங்கள் யூகத்துக்கெல்லாம் நான் எதுவும் பண்ண முடியாது, நீங்கள் அப்படி நினைக்கிறீங்களா? தாராளமாக நினச்சிக்கோங்க, நான் எதுவும் சொல்லலை சரிங்களா? ஆனால் நீங்கள் நினச்சதெல்லாம் உண்மையாகவே இருக்காது. தீபா வந்து கூடிய சீக்கிரம் இங்கே வரதான் போகிறாங்கன்னு சொன்னோன்னே ஐஸ்வர்யாவுக்கு பேரதிர்ச்சி ஆகிடுது. அப்போனா தீபா வந்துட்டானா கடைசியில் வந்து எனக்கு தானே பிரச்சனையாகுங்கிற மாதிரி ஐஸ்வர்யா வந்து கேவலமாக வந்து திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. கார்த்தி வந்து ப்ரில்லியண்ட்டாக வந்து ஐஸ்வர்யா அதுக்கு பின்னாடி இருக்காங்களா இல்லையான்னு யோசிப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப அருமையாக மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.